கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள், உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே நான் பேசுகிற தலைப்பு சிறையிருப்பு. சிறையிருப்பு இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கு இல்லையா? நான் சிறைப்பட்டு கிடக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். இந்த உலகத்துல ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதலாவது மனிதர்கள் மற்றவர்களை என்ன பண்றது, சிறையிருப்புக்குள் நடத்துகிறவர்கள். ரெண்டாவது சிறையிருப்புக்குள் இருக்கிறவர்கள். புரியுதா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரை சிறைக்குள்ள கொண்டு போறதுக்கு இவர்கள் காரணமா இருப்பார்கள். மற்றொரு கேட்டகரி என்னன்னா இந்த சிறைக்குள் இருக்கிறவர்கள். அப்போ இந்த சிறையில நம்ம இருக்கிறோமா, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வரணும், வெளியில வந்தா என்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும், இததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பிறரை சிறைப்படுத்துகிறவர்கள் ஒரு கேட்டகரி, சிறைக்குள் இருப்பவர்கள் ஒரு பிரிவு இல்லையா? இந்த ரெண்டுல நீங்க எந்த நிலையில இருக்கீங்க? மற்றவர்களை சிறையிருப்புக்குள் நடத்துகிறவர்களா இருக்கீங்களா, அல்லது நான் சிறையில தாங்க இருக்கேன்? சிறையிருப்புனா என்னங்க? உங்களால நீங்க நினைச்ச எந்த காரியத்தையும் செய்ய முடியாத நிலை, எல்லாவற்றிற்கும் ஒரு தடையா இருப்பதுதான் சிறையிருப்பு. இன்னைக்கு சிறைச்சாலையில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சுதந்திரமா அவங்க நினைச்ச இடத்துக்கு வர முடியாது, நினைச்ச காரியத்தை அவங்க என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில அவங்க சிறையில இருக்காங்க, ஆனா நம்ம வெளி உலகத்துல இருந்தா கூட நாம் நினைக்கிற காரியம் எதையுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாத ஒரு நிலை. எதை செய்யணும்னாலும் தடையா இருக்குங்க, எதையுமே என்னால செய்ய முடியலைங்க. நான் நிறைய நினைக்கிறேன், நிறைய பிளான் பண்றேன், ஆனா எதுவுமே சக்சஸ் ஆகல. ஏன்? நீங்க சிறையில இருக்கீங்க, சிறையிருப்புக்குள்ள இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த சிறையிருப்பு எப்படி நம்ம வாழ்க்கையில வருமாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது பாவத்தினால் சிறையிருப்பு வரும். இரண்டாவது காரியம் என்ன வரும்னா, நாம் செய்கிற நன்மை தீமைக்கு தக்க பலனாக சிறையிருப்பு வரும். அப்படித்தானே இந்த உலகத்துல செய்யறாங்க. ஏன் ஒருத்தன் ஜெயிலுக்கு போறான்? அவன் செய்த தவறுக்கு பனிஷ்மெண்ட், அப்படிதானே? அப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம சிறையிருப்பு இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பாவத்தினால வருது. ரெண்டாவது அக்கிரமத்தினாலும் துரோகத்தினாலும் வருகிறது நமக்கு இந்த சிறையிருப்பு. தேவனுக்கு கீழ்ப்படியாமையினால இந்த சிறையிருப்பு நமக்கு வருகிறது. ஓகே, இப்போ இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், வரக்கூடிய வழிகளை சொல்லிட்டேன். பாவம் சொல்றீங்களே, நான் என்ன பாவம் பண்ணிட்டேன்? சிறையிருப்புக்குள் போற வரைக்கும் நான் என்ன பாவம் பண்ணிட்டேன்? இது நிறைய பேர் எங்கிட்டயே கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் வர்ற அளவுக்கு நான் பாவம் செய்துட்டேனா அப்படின்னீங்கன்னா, நான் சொல்ற இப்ப சொல்ற பாவம் எல்லாம் உங்களுக்கு பாவமா இல்லாம இருந்திருக்கலாம். முதலாவது நீதிமொழிகள் 14:21 என்ன தெரியுங்களா சொல்லுது? பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான்.
என்ன அநியாயம்! பிறனை அவமதிச்சீங்கனாவே, அவங்கள அசால்ட்டா, அவங்கள அற்பமா ஒரு மனுஷனை நீங்க நினைச்சீங்கனாவே நீங்க பாவம் செய்துட்டீங்கன்னு அர்த்தமா? நான் சொல்லுங்க, பைபிள் சொல்லுது. அப்ப யாரையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது? கேவலமா நினைக்க கூடாது, அற்பமா நினைக்க கூடாது. என்னை விட நல்லா என்ன ஆளு அப்படின்னு சொல்லி அவங்கள தூஷிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது? நினைக்கவே கூடாது. நினைச்சாவே நீ பாவி. இரண்டாவது என்ன சொல்ற, தீய நோக்கம் பாவமா. நீங்க பாக்குற பார்வை தப்பான நோக்கத்துல நீ எதையாவது பாத்தீங்கன்னா நீ பாவி. ஏங்க நான் தப்பே செய்யலீங்க, நான் பார்க்க தானே செஞ்சேன், பாவம் பண்ணிட்டீங்க. தீய நோக்கம் பாவம். பாவம் வரக்கூடிய வழிகளை சொல்றேன். நீ ஏன் சிறையிருப்புல இருக்கீங்கிறதுக்கான காரணத்தை சொல்லிட்டு இருக்காரு ஆண்டவரு. அப்ப இன்னொரு சொல்றாரு, நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் பாவம். உங்களால ஒருத்தருக்கு நன்மை செய்ய முடியும்னா கண்டிப்பா நீங்க செய்யணும். இப்போ நம்மகிட்ட ஒரு 500 ரூபாய் பைசா இருக்கு, பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்துல உங்க உறவினர்களோ பக்கத்து வீட்டுக்காரர்களோ வந்து, அம்மா நாங்க உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டல் போகணும், ஒரு 100 ரூபாய் கொடுங்க. உங்ககிட்ட 500 ரூபாய் இருக்கும். என்கிட்ட காசே இல்லை, உங்ககிட்ட 100 ரூபாய் கொடுத்தா வராது, அதனால நான் கொடுக்கல, என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு நீ பொய் சொன்னீங்கன்னா நீ பாவி. நீ பாவம் பண்ணதுனால வாழ்க்கையில சிறையிருப்பு வரும். ஜெபிக்கவில்லை என்றால் நீ பாவம் செய்கிற. சாமுவேல்ல சொல்றார், 1 சாமுவேல் 12:23 என்ன சொல்றாரு? ஜெபிக்கவில்லை என்றால் என்ன செய்யறோம்? நான் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளை, இன்றைக்கு நான் நிறைய பேருக்கு இங்க வரும்பொழுது நான் கேட்கிற வார்த்தை, ஜெபிக்கிறீங்களா? ஜெபிக்கிறேனே. எவ்வளவு நேரம்? 5 நிமிஷம், 2 minutes, 3 minutes. என்ன இதா ஷார்ட் பிலிம், அது என்ன சொல்றது, நீங்க பாக்குறீங்களே ஒரு நிமிடம் பாக்குற மாதிரி, அது கூட நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கறது இல்ல. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு நிமிடம் ஜெபம். நீ ஜெபிக்கலன்னா நீ பாவம் செய்துட்ட. ஏன் வாழ்க்கையில சிறையிருப்பு வருது? நீ ஜெபிக்கல, அதனால பாவம் செய்துட்ட. பாவம் செய்யறதுனால எங்க வந்துட்டீங்க? சிறையிருப்புக்குள் வந்துடுறீங்க. இதெல்லாம் என்னது? சிறையிருப்பு வரக்கூடிய வழிகள். இந்த காலங்களிலே என்னன்னா, ஆசீர்வாதத்துல ஒரு மனுஷன் கற்றுக்கொள்ள முடியாததை சிறையிருப்பில் இருக்கும் பொழுது கற்றுக்கொள்ளுகிறான். அவன் மனம் பக்குவப்படுகிறது, அவன் சீர் பொருந்துகிறவனாக மாறுகிறான். இரண்டாவது காரியம் துரோகம். யாருக்கு விரோதமான துரோகம் தெரியுங்களா? தேவனுக்கு விரோதமான துரோகம். நான் படிச்சேங்க, நான் நல்லா ஒர்க் பண்ணேன், நான் நல்லா சம்பாதிச்சேன், நான் நல்லா பண்ணுனேன், நான் நிறைய பிளான் பண்ணேன், நான் நல்லா உழைத்தேன், அதனால நான் நல்லா இருக்கேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீ கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணுகிறாய். இந்நாளில் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை யார் கொடுக்கிறார்? தேவாவியானவர். அது எப்படி உங்களுக்கு பலன் வந்தது? எப்படி உங்களுக்கு ஞானம் வந்தது சம்பாதிக்க? நீ எப்படி படித்தாய்? எப்படி வேலை கிடைத்தது? எல்லாவற்றிற்கும் யார் காரணம்? ஜீவனுள்ள தேவன் காரணம்.
அதை விட்டுவிட்டு நான் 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 என்று சொல்வீர்கள் என்றால் கர்த்தருக்கு விரோதமாய் நீ துரோகம் செய்து கொண்டிருக்கிறாய். எனவே உன் வாழ்க்கையிலே சிறையிருப்பு வரும். அடுத்தது, இந்த காரியத்தினால நீங்க சிறையிருப்புக்குள்ள போறீங்க. இந்த சிறையிருப்புல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு தெரியுமா? முதலாவது நீங்க என்ன பண்ணும், உங்களை தாழ்த்தணும். ஆண்டவரே, சிறையிருப்பு இருக்க காரணம் நான் தான், என்னுடைய வாய் தான், என்னுடைய சிந்தை தான், என்னுடைய நடக்கை தான், என்னை தாழ்த்துகிறேன் சுவாமி என்று சொல்லி நீங்க என்ன செய்யணும்? சரண்டர் ஆகிறப்ப கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அடுத்தது என்னன்னா, நீங்க கர்த்தருக்கு செவி கொடுக்கிற பிள்ளையா இருந்தா உங்க சிறையிருப்பு மாறும். ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ இதுவரையும் நீங்க செய்யாம இருந்து உங்க சிறையிருப்புக்குள்ள இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே இனிமேல் இந்த சிறையிருப்புக்கு வருகிறதுக்கான காரணம் நான் தான் என்று ஒத்துக்கொண்டு சரண்டர் ஆகுங்க. இன்னைக்கு உலகத்துல பெரிய குற்றவாளி, கொலை குற்றவாளி கூட தானா போய் சரண்டர் ஆகி ஒத்துக்கிட்டானா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கம்மிங்கிறாங்க. ஆவியானவரும் அதை தான் சொல்லுகிறார். உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய சிறையிருப்புக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி நீங்க ஒத்துக்கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்கள் மேல் என்ன பண்ணுகிறார்? மனமிறங்குகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? சிறையிருப்புல இருந்து வெளியில வர முடியும். அடுத்தது சொல்றாரு, பிறருக்காக நீ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். நானே சிறையிருப்புல இருக்கேன், நானே நல்லா இல்ல, நான் எப்படி பிறனுக்காக ஜெபிக்கிறதுன்னு கேட்காம, நான் சிறையிருப்பில் இருப்பது போல மற்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய வேதனையை நான் அறிவேன் என்று சொல்லி முழு இருதயத்தோடு கூட மற்றவருக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். ஓகே, இப்ப இதெல்லாம் சிறையிருப்பு மாறக்கான வழிகளை சொல்லிட்டேன். அடுத்தது என் வாழ்க்கையில சிறையிருப்புல இருந்து நான் வெளில வந்துட்டேன் அப்படிங்கறக்கான என்ன அடையாளம் சிஸ்டர் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கனவு மாதிரி இருக்கும் தெரியுமா? அவ்வளவு நெருக்கமா இருந்த உங்க வாழ்க்கை, உங்க பிரச்சனை, உங்க பொருளாதாரம், உங்களுடைய பலகீனம், பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே தளர்ந்து ஒரு மூச்சு விடுற மாதிரி கொஞ்சம் எல்லாம் உங்களை விட்டு விலகுற மாதிரி இருக்கும். சிறையிருப்புல இருந்து நீங்க வெளியில வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நெருக்கம் இல்லை, நீ விழுந்து போயிருக்கிறத கர்த்தர் எழுப்புவார், இடிக்கப்பட்டதை கர்த்தர் கட்டுவார், பிடுங்கப்பட்டதை கர்த்தர் நாட்டுவார். இதுவரையும் நான் நிறைய ட்ரை பண்ண நடக்கல, ஆனா இப்ப எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றிக்கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்கு, குடும்பத்துல சமாதானமா இருக்கும், கையின் பிரயாசம் கொஞ்சம் பரவாயில்ல, நீங்க சிறையிருப்புல இருந்து வெளில வந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளை, ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில சிறையிருப்பு? நம்முடைய பாவம், நம்மளுடைய துரோகம், நம்மளுடைய அக்கிரமம். அப்ப நம்ம அதை உணர்ந்து நம்ம ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணி நம்மளை தாழ்த்தும் பொழுது, கர்த்தருடைய கண்கள்ல கிருபை நமக்கு கிடைக்கும் பொழுது, கர்த்தர் என்ன செய்கிறாரு? நம்மளுடைய சிறையிருப்பை மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறையிருப்புக்குள்ள இருந்திருந்தீங்கன்னா சிறையிருப்பை விட்டு வெளியில வரக்கான வழிமுறைகளை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை நீங்கள் உணர்வீர்கள். கர்த்தர் உங்களை சிறையிருப்பை மாற்றி ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை காண செய்வாராக. God bless you.